My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது விநாயகரை பற்றி, விநாயகருடைய பற்றி குறிப்பு. என்னங்க விநாயகரை பற்றி என்னங்க குறிப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு உண்டான விடை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது விநாயகர் 7ஆம் நூற்றாண்டில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதை இருந்துகிட்டு இருக்குது. இது உண்மையா அப்படின்றத கொஞ்சம் தேடி பார்த்தேன். அதுக்கு உண்டான விடை தான் இப்போ எனக்கு கிடைக்கிது. அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க 7ஆம் நூற்றாண்டில் தாங்க விநாயகரே தமிழ்நாட்டுக்கு வந்தார், அதுக்கு முன்னாடி வரல அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது நான் பாடப்புத்தகத்தில் கூட படிச்சிருக்கிறேன். ஆனால் அதை நான் தேடி பார்க்கும்பொழுது விநாயகர் எப்போ வந்தார் அப்படின்றத பற்றி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான கருத்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது முதல்ல கடைசியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். முதல் கடைசியில் வந்தது கிறிஸ்தவம், அதுக்கு முன்னாடி வந்தது இஸ்லாம், அதுக்கு முன்னாடி வந்தது வைணவம், அதுக்கு முன்னாடி வந்தது சைவம், அதுக்கு முன்னாடி வந்தது ஜைனம், அதுக்கு முன்னாடி வந்தது புத்தம், அதுக்கு முன்னாடி வந்தது ஆசீவகம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆசீவகத்தை ஆட்சி தான் ஒவ்வொன்றா வந்துட்டு இருந்தது. இந்த ஆசீவகத்து கடவுள் தான் அப்படின்னு சொல்வதும் உண்டு இந்த விநாயகரை. அந்த ஆசீவகத்துக்கு முன்னாடி இருந்ததா இந்த விநாயகர் சொல்ன்றதை பற்றி இன்னும் கேள்விக்குறி இன்னும் வந்துட்டு இருக்குது. அதை பற்றி என்ன ஒன்று விட எனக்கு தெரியல. அதை பற்றி எந்த குறிப்புகளும் வரல. ஆக இத்தனைக்கும் காரணம் என்னென்னா, அப்போ ஜெயினத்துக்கும் புத்தத்துக்கும் முன்னாடி வந்துடுச்சு அப்படின்னும் பொழுது, அப்போ ஜெயின மதத்துக்கு அந்த கடவுள் எப்படி வந்தார், புத்த மதத்துக்கு எப்படி கடவுள் வந்தார், சைவத்துக்குள்ளே எப்படி கடவுள் வந்தார், வைணவத்துக்குள்ளே ஏன் கடவுள் வந்தார் இதே விநாயகர்? ஆக இப்போ இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் இந்த விநாயகர் வந்துடுவார், ஆட்டம் இஸ்லாத்துக்குள்ளேயும் அந்த விநாயகர் வந்துடுவார். என்னங்க இந்த விநாயகர் வந்து அந்த அளவுக்கு எல்லா மதத்துலேயும் வருவாரா அப்படின்னா, இன்னும் 200-300 வருஷம் கழிச்சா இவைகள் எல்லாமே எல்லா மதத்தோடையும் விநாயகர் கலந்துருவார். ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, இவர் தான் முதல் முதல்ல தோன்றப்பட்ட ஒன்று. அதாவது ஒரு மதத்துக்கு முக்கியமானது வந்து இந்த விநாயகர்னு சொல்ல முதல் முதல் கடவுள்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த முதல் முதல் கடவுள்னும் போது அந்த முதல்ல வந்தவர் அவர் தான். இது காணாபத்தியம்னு சொல்லுவாங்க. இந்த காணாபத்தியம் என்னன்னாக்க, இவைகள் அனைத்துக்குமே முன்னாடி, அதாவது யானை தன்னுடைய சேனையை எப்படி சேர்க்குதோ அதே மாதிரி மக்களை ஒன்று திரட்டினது. அப்படி ஒன்று திரட்டக்கூடியது சக்தி யாருக்கு உண்டுன்னா கணபதிக்கு தான் உண்டு. அதே மாதிரி இந்த கணபதி அப்படின்னு சொல்லும்பொழுது மக்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர். அப்படி பாட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவும் மக்களை ஒன்று திரட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கணபதியோடு சேர்த்துருவாங்க. அதாட்டம் நபிகள் நாயகமும் மக்களெல்லாம் ஒன்று திரட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் விநாயகரோட சேர்த்துருவாங்க. இதுதான் காரணம். இப்போ மாட்டாங்க, இன்னும் 2-3 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்குள்ளேயே வந்தாலும் மாறினாலும் மாறலாம், சொல்ல வந்துட்டல. எப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த கணபதி உள்ளே போடுறாரு. ஒவ்வொரு பேர் அதுக்கு தகுந்த மாதிரி பெயர் மாற்றப்பட்டுகிறது. இப்போ புரியுதுங்களா? இந்த கணபதி என்னங்க இப்போ வந்து 6 மதமாச்சே, எல்லாமே வந்து சைவம் வைணவத்தோட ஜாயின் பண்ணது. இது நீங்கள் என்னென்னா அதுக்கு முன்னாடியும் சொல்கிறீங்களே அப்படின்னா, இது இந்த ஆறையும் ஒன்றா ஒரு குழுவாக அமைக்கிறதுக்காக தான் 6 தனித்தனியே அந்த 6 தனித்தனியாக வந்து ஒன்றா ஆக்கிறதுக்கு தான் அவர் ஒரு கட்டுக்கதையை உருவாக்கினார். அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படியா குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 மாற்றியும் ஒரு மதமாக ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணார் தான் சங்கரர். புரியுதுங்களா? இந்த 6 மதத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு மதத்துக்குள்ளேயும் தனியாக பார்த்திங்கன்னா அதில் பல பிரிவுகள் இருக்கும். நல்லா நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்போ ஒரு சைவம் அப்படின்னு எடுத்திங்கன்னா சிவனில் வழங்குறவன் வந்து ஒன்று, அதுக்கடுத்தது சிவன்லேயே லிங்கத்தை வழிபடுறவன் ஒன்று, அதுலேயே இப்போ லிங்கம் கட்டின்னு சொல்லிட்டு அவங்க வேறு. ஆக ஒவ்வொருத்தங்க அதில் பிரிவு பிரிவாக இருக்கும். வைணவம் அப்படின்னு பார்த்து அதில் பல பிரிவுகள் வரும். ஆட்டம் கணபதினா அது தனியாக நிறைய பிரிவுகள் வரும். இப்படியே ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நிறைய பிரிவுகள் இருக்கும். இந்த எல்லா பிரிவுகளையும் ஒன்று சேர்த்து ஒரு மதமாக, அந்த ஒரு மத பலத்தையும் சேர்த்து வந்தது தான் இந்த ஒரு மதம் அப்படின்னு சொல்லப்படுது. புரியுதுங்களா? இப்போ இதுக்கு பேர் சனாதன தர்மம் அப்படின்னு தான் சொல்லப்படுதே தவிர அது கூட ஹிந்து மதம் சொல்ல முடியாது. இந்த இந்து மதம் வரும்போது மற்ற மதங்களும் சேர்ந்து வர்றது தான். கிறிஸ்தவமும் இஸ்லாத்து அதாட்டம் இன்னும் ஒரு மதம், அந்த 3 மதத்தை தவிர மற்ற எல்லாமே ஹிந்து மதம் இல்லாத சனாதனம் தான். நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.